ஒரே ஒரு பாட்டு ஓஹோன்னு படம் ஹிட்டு. தற்கொலை திட்டத்தில் இருந்த தயாரிப்பாளர் வாழ்வையே மாற்றிய எம்எஸ்வி கண்ணதாசன் காம்போ. என்ன நடந்தது என்று பார்க்கலாம், வாங்க பதிவிற்குள் போகலாம். தமிழ் சினிமாவில் தனது இசை மற்றும் பாடல்கள் மூலம் மிகப்பெரிய ஹிட் பாடல்களை கொடுத்து பல தயாரிப்பாளர்களை வாழ வைத்த மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் கவிஞர் கண்ணதாசன் கூட்டணி. தற்கொலைக்கு முயன்ற ஒரு தயாரிப்பாளரின் வாழ்க்கையை ஒரு பாடலை வைத்து மாற்றியுள்ளனர் என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ரவிச்சந்திரன், விஜயகுமாரி, முத்துராமன் ஆகியோர் நடிப்பில் தயாரான படம் அமுதா என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைக்க அனைத்து பாடல்களையும் கவியரசர் கண்ணதாசன் எழுதியுள்ளார். அமுதா என்ற இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த நிலையில் பல்வேறு சிக்கல்களையும் சந்தித்துள்ளது. நிதி பிரச்சனை, நடிகர் நடிகைகள் பிரச்சனை என பல சிக்கல்களை கடந்து படப்பிடிப்பு ஓரளவுக்கு முடிவுக்கு வரும் சூழல் இருந்தபோது அந்த படத்தின் தயாரிப்பாளர் ரஹ்மானிடம் இருந்த பணம் முழுவதும் காலியாகியுள்ளது. பணம் இல்லாத இந்த காரணத்தினால் அந்த படத்தின் படப்பிடிப்பு அப்படியே நிறுத்தப்பட்டுள்ளது. அதன் பிறகு சில ஆண்டுகள் கழித்து படப்பிடிப்பு தொடங்கிய போது ரவிச்சந்திரனுக்கு திருமணமாகி அவரது மார்க்கெட் வீழ்ச்சி அடைந்துள்ளது. கதாநாயகியாக நடித்து வந்த விஜயகுமாரி அக்கா, அம்மா, பாட்டி வேடங்களுக்கு மாறிவிட்டார். இந்த படத்தில் இரண்டாவது ஹீரோவாக நடித்து வந்த முத்துராமன் இனிமேல் கதாநாயகனாகத்தான் நடிப்பேன் என்று முடிவு செய்துள்ளார். அதேபோல் ராஜஸ்ரீக்கும் மார்க்கெட் இல்லாமல் போய்விட்டது. பெரும் பகுதி படப்பிடிப்பு முடிந்துள்ள நிலையில் தயாரிப்பாளர் ரஹ்மானின் கையில் பணமில்லாமல் படப்பிடிப்பு நின்றுவிட்டது. நடிகர் நடிகைகளின் செயல்களால் படம் வெற்றி பெறுமா இல்லையா என்பது கேள்விக்குறியாகிவிட்டது. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி மனம் உடைந்து எதற்காக இருக்க வேண்டும் என்று நினைத்துள்ளார் தயாரிப்பாளர் ரஹ்மான். சினிமாவுக்கு வந்ததே தப்பு என்று நொந்து புலம்பிக் கொண்டிருந்த இவர் இயக்குனர் முக்தா சீனிவாசனை சந்தித்து, பெரும் பகுதி படப்பிடிப்பு முடிந்துவிட்டது, பணம் இல்லை, யாரிடமாவது பணம் வாங்கி கொடுங்கள், இல்லை என்றால் இப்போது இருக்கும் பணத்தை கொடுங்கள், விஷம் சாப்பிட்டு விட்டு செத்து விடுகிறேன் என்று கூறியுள்ளார். இதை கேட்ட முக்தா சீனிவாசன் உடனடியாக இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனிடம் அழைத்துச் சென்றுள்ளார். இங்கு எம் எஸ் வியிடம் நிலைமையை விளக்கிச் சொல்ல எம் எஸ் விஸ்வநாதன் புதியதாக ஒரு டியூனை தயார் செய்து அதை கவியரசர் கண்ணதாசனிடம் அனுப்பி வைத்து பாடல் எழுதுமாறு கூறியுள்ளார். அந்த டியூனுக்கு கவியரசர் கண்ணதாசன் எழுதிய பாடல்தான் அன்பே அமுதா என்ற பாடல். இந்த படத்தின் தலைப்பை போல் இந்த பாடல் முழுவதும் அமுதா என்ற வார்த்தைகளால் நிரப்பப்பட்டிருக்கும். பின்னணி பாடகர் டி எம் சௌந்தரராஜன் பாடிய இந்த பாடல் பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. மேலும் சிலோன் ரேடியோவில் இந்த பாடல் அடிக்கடி ஒளிபரப்பாகி மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியதால் அமுதா என்ற இந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளரான ரகுமான் இந்த ஒற்றை பாடலை நம்பி படத்தை வெளியிட்டுள்ளார். படமும் எதிர்பாராத வகையில் மிகப்பெரிய வெற்றி படமாக மாறி அவரின் கஷ்டங்களையெல்லாம் போக்கியுள்ளது.
அதே சமயம் படத்திற்கு வரும் மக்கள் கூட்டம் இந்த பாடல் முடிந்தவுடன் கிளம்பி சென்று விடுவார்கள். அதன் பிறகு தியேட்டரே காலியாகி விடுமாம். மீதி படப்பிடிப்பை நடத்த பணம் கிடைக்குமா, படம் வெற்றி பெறுமா என்று நினைத்து கொண்டிருந்த தயாரிப்பாளருக்கு மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் கவிஞர் கண்ணதாசன் கூட்டணியில் கிடைத்த இந்த பாடல் தயாரிப்பாளரின் அனைத்து கஷ்டங்களையும் போக்கியுள்ளது. குறிப்பாக இந்த பாடலுக்காக கவியரசர் கண்ணதாசன், மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இருவரும் சம்பளமே பெறவில்லையாம். அதேபோல் சில மாதங்கள் கழித்து தயாரிப்பாளரான ரஹ்மான் இயக்குனர் முக்தா சீனிவாசன், கவிஞர் கண்ணதாசன், மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் ஆகியோரை சந்தித்து நன்றி தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.